ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் வந்து தடாகத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன், ஆக்சுவலி த சின்ன தடாகத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. எப்பயுமே டைமிங் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து சனிக்கிழமை பார்த்திங்கன்னா அஞ்சு மணிலேருந்தே திறந்துருப்பாங்க. அஞ்சு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். மற்ற நாட்கள் எல்லாமே எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும். அப்புறம் சாயந்தரமும் திறந்துருப்பாங்க. சாயந்தரம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் போட்டிருந்தாங்க. இந்த கோவில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இந்த கோவில் சனிக்கிழமை வந்து நல்லா விசேஷமாக இருக்குமாம்மா பெருமாள் கோவில்னால. ஃபுல்லாக பிரசாதம் காலையிலேருந்தே பிரசாதம் ஃபுல்லாக கொடுத்துட்ருப்பாங்க. நாங்கள் ஒரு பத்து மணிக்கு போகிறப்பவே பிரசாதம் எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு பெற்ற கோவில். ரொம்ப சூப்பராக நீட்டாக வச்சுருக்காங்க மக்களே. சொல்லப்போனால் கோயில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து விநாயகர் இருக்குது, உள்ளே வந்து பெருமாள் சிலைங்க எல்லாமே வச்சுருக்காங்க. சைடில் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா பெயிண்டிங்ஸ் மாதிரி ஃபுல்லுமே வரைஞ்சிருக்காங்க மக்களே. அந்த செவிரல்களை ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்ஸ், இந்த பாலமலை அரங்கநாதர் கோவில், நம்மாழ்வார்கள், அதுக்கப்புறமா வந்து பெருமாள் ஃபோட்டோ, இந்த மாதிரி எல்லாமே வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. கோவிலே ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், விநாயகருக்கு வந்து ஒரு தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. விநாயகரை வந்து தனியாக வச்சுருக்காங்க. எப்பயுமே கோவிலில் விநாயகர் முன்னாடி இருக்கும். இப்போ விநாயகர் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த செவுரு ஃபுல்லுமே பெயிண்டிங்ஸாக தான் இருக்குது. நீங்கள் வந்து சனிக்கிழமை போனீங்கன்னா நல்ல விசேஷமாக இருக்கும். மற்ற நாளும் இருக்கும். வருகின்ற செவ்வாய்க்கிழமை வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து திருக்கல்யாணம் நடக்குது, அஞ்சு அஞ்சரைக்கு வ நடக்குது, நீங்கள் கண்டிப்பாக வாங்க பொங்கல் அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி நாங்களும் முடிஞ்சால் வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம் மக்களே. கோவில் பயங்கர நீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் வந்து இந்த கோயிலை நாங்கள் எப்படி மிஸ் பண்ணோன்னே தெரியல, ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சைடு வந்து ஒரு கேட்டு கதவு மாதிரி இருக்குது. இந்த சைடு தான் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுக்குற இடம் சைடில் இருக்குது. முன்னாடி பார்க்கிங் அங்கே இருக்குது. பெருசாக ஒரு பார்க்கிங் இல்லை, டூ வீலர் வச்சுக்கலாம். கார் பார்க்கிங்குமே சைடில் நிறுத்திக்கலாம். மேபி கூட்டமாக இருந்தால் கூட நிறுத்த முடியாது. மற்றபடி அவ்வளோ நீட்டாக இருக்குது. வெளியிலேயே துளசி மாலை அதெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோவில் பூசாரிங்களுமே வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப நீட்டாக தான். ஒரு சில கோவிலெல்லாம் பார்த்தா வந்து கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஆளுங்களை பார்த்து காசு போட்டால் கொடுப்பாங்க, அப்படியெல்லாம் இல்லை. எல்லாத்துக்குமே வந்து திருநீறு குங்குமம் கொடுக்குறாங்க, பூ கொடுக்குறாங்க. எனக்கு இந்த கோயிலில் அது ரொம்ப பிடிச்சிது. இதுதான் அந்த ரோடு. கொஞ்சம் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் அப்படி உள்ளே வந்தோன்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு மக்களே. நீங்களும் போயிட்டு வாங்க. Thank you all, bye.